gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஒரு பக்கம் கவினோட அம்மா லக்ஷ்மியோட வீட்டுக்கு வந்து வராங்க. இன்னொரு பக்கம் லக்ஷ்மி வந்துட்டு வெற்றிக்கிட்டேயே வந்து அந்த தாலியை கட்டினது யாரு அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லி சொல்கிறாங்க. லக்ஷ்மி துளசி கழுத்தில் தாலியை பார்த்ததுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இந்த விஷயத்தை பற்றி நாம் யாருக்கிட்ட தான் சொல்கிறது, மற்றவங்கள என்ன நினைப்பாங்க, துளசியும் ஒரு வார்த்தை கூட நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லலையே அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே வந்து அதையே நினச்சிக்கிட்டு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. வெற்றிக்கு வந்து கால் பண்ணி தனியாக கோவிலுக்கு வர சொல்லி சொல்கிறாங்க. அங்கே வெற்றிக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி துளசி கழுத்தில் நான் தாலியை பார்த்தேன், நீ தான் அந்த தாலியை கட்டினது யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கணும், துளசி கிட்ட பேசி பாரு அப்படின்னு அந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து வெற்றி கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி லக்ஷ்மி ரொம்ப நம்பிக்கையோட வெற்றி கிட்ட சொன்னதுனால வெற்றிக்கு அது ரொம்ப குற்ற உணர்ச்சி ஆயிடுது. நம்மளை நம்பி இப்படி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க, ஆனா அதை பண்ணதே நாம தானே, இந்த விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சா இவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு வந்து அவர் ரொம்ப குற்ற உணர்ச்சியில வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் மகேஷ்க்கு கவினோட அப்பா நிலத்தை கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு அப்புறமா டாக்குமெண்ட் எல்லாம் வந்து மகேஷ் வந்து செக் பண்ணி பார்க்குறாரு. அதில் அவருக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறது வந்து லக்ஷ்மி பேர் போட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்ததுமே வந்துட்டு இவர் வீட்டுக்கு ஒரே பையன்னு சொன்னார், ஆனால் இவருக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. அப்போ இந்த டாக்குமெண்ட்டை வந்து இந்த நிலத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும்னா கண்டிப்பாக அவங்க தங்கச்சி வந்து கையெழுத்து போடணும் அப்படின்னு வந்து என்ன பண்ணுறாருன்னா உடனே கவினோட அப்பாவுக்கு கால் பண்ணி இந்த லேண்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும்னா கண்டிப்பாக உங்கள் தங்கச்சியோட கையெழுத்து வந்து தேவைப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதனால அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். ஒரு நாளும் வந்து நான் வந்து லக்ஷ்மி அவங்க வீட்டுக்கு போய் நிற்க மாட்டேன், அந்த நிலத்துக்காக கையெழுத்து போடுன்னு நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகி வந்து கத்துறாரு. இருந்தாலும் கவினோட அம்மா வந்துட்டு 2 நாள் பொறுத்து அவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் போயிட்டு அவங்க வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், நான் போய் பேசுகிறேன், லக்ஷ்மி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கவினோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக லக்ஷ்மியோட வீட்டுக்கு வந்து வராங்க. லக்ஷ்மியோட வீட்டுக்கு வந்து கவினோட அம்மா வீட்டுக்கு வந்ததுமே சிவராமன் அவங்கள பார்த்துட்டு கொஞ்சம் கோவமாகவே வந்து பேசுகிறாங்க. இருந்தாலும் அவங்க அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. லக்ஷ்மிக்கு அவங்க அண்ணியை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்போது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இங்கே வீட்டில் வேண்டாம், நாம் வெளியில் போய் பேசலாம், கோவிலுக்கு போய் பேசலாம் அப்படின்னு லக்ஷ்மி கிட்ட வந்து அந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக லக்ஷ்மி வந்து கோவிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் சிவராமன் என்ன பண்ணுறாருன்னா, இன்னும் எத்தனை நாளைக்கு நாம் வந்து இப்படியே வந்து வெளியில் பார்க்குக்கு போயிட்டு இருந்துட்டு வீட்டுக்கு வர்றது, நாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டோ ஓட்டலான்னு வந்து அவர் வந்து முடிவு பண்ணுறாரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.